omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, உன்னோடு நான் பேச வேண்டும். உன்னோடு பேசுவதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன். நான் பேசுவதை நீ கேட்பாயா? உன்னிடம் முக்கியமாக ஒன்று கூற வந்திருக்கிறேன். மனதிற்குள்ளே ஆயிரம் சோகங்களை மறைத்து கொண்டு மௌனமான கண்ணீருடன் மனதில் மருங்கிக் கொண்டிருக்கும் பிள்ளையோடு நான் மனமிட்டு பேசவே இன்று நான் வந்திருக்கிறேன். என் வார்த்தைகளை கண்களை மூடி முழுமையாக கேள். என் கண்மணி, உன் கண்ணீரை துடைத்து கொண்டு என் அருகில் வந்து உட்கார். உன் கஷ்டத்தை நீ சொல்லித்தான் நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்காதே. உனக்கு ஏற்பட்ட கஷ்டங்கள் வேதனைகள் எல்லாமே எனக்கு நன்கு தெரியும். இருந்தாலும் நான் மௌனமாக இருப்பதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது. அதை நான் உன்னிடம் இப்போதைக்கு சொல்ல முடியாது. உனக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதை தராமல் நான் எங்கு போகப் போகிறேன்? உன்னுடைய மனதை இந்த நிலையில் அமைதியாகவே வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் ஏற்படும் இன்ப துன்பத்தை மனதார ஏற்றுக்கொள். துன்பத்தை கடக்க வேண்டுமே தவிர அதை நினைத்து எந்த நேரமும் புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. அதை மனதில் வைத்து திறம்பட செயல்பட வேண்டும். எப்போதுமே கவலை கொள்ளாதே. எல்லாவற்றிற்குமே காலம் நிச்சயமாகவே பதில் சொல்லும். இந்த உலகத்துக்கு என்று ஒரு நியதி இருக்கிறது. அந்த நியதியின்படி தக்க சமயத்தில் பாடம் புகட்டும் காலம். அதை நீ மறந்து விடாதே. காலத்தை நீ சர்வ சாதாரணமாக நினைத்து விடாதே. எப்போதுமே தோல்விகளையே சந்திக்கிறேன் என்று நீ வருந்தாதே. நடப்பவை யாவுமே நன்மைக்கே என்ற நம்பிக்கையுடன் உன் லட்சியத்தை நோக்கி நீ முன்னேறி கொண்டே போ. தொடர் முயற்சிதான் உன்னுடைய வாழ்வில் நீ நினைத்ததை தொடர்ந்து நிறைவேற்றும் ஒரு தன்னம்பிக்கை ஆயுதம். அதை நீ அந்த ஆயுதத்தை கைவிடாமல் பின்பற்றி வா. நிச்சயமாகவே உன்னுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நடந்தேறும். எந்த நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் நீ இழந்து விடாதே. நீ உன்னுடைய கடமைகளை செய். உனக்கு தேவையானவை அனைத்துமே நான் செய்து தருகிறேன். எதை பற்றியுமே நீ கவலைப்படாமல் உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நோக்கி நீ பயணப்பட்டு கொண்டே இரு. தோல்விகள், அவமானங்கள், அவமதிப்புகள் இவற்றின் அனுபவங்களை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர அந்த நினைப்பிலேயே எந்த நேரமும் மூழ்கி இருக்கக்கூடாது தங்கமே. எதற்காகவுமே நீ பயப்படாதே. எதற்காகவுமே நீ கலங்காதே. தடைகள் இருக்கத்தான் செய்யும். அந்த தடைகளை பார்த்து நீ பயந்தால் அங்கேயே இருக்க வேண்டும். அந்த தடையை தவிர்த்து நீ ஏந்து வா. நிச்சயம் நீ வெற்றி அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலையிலுமே உன்னுடைய சாயப்பா நான் துணை இருப்பேன். என் வார்த்தை மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது அல்லவா? என் வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று அறியாமல் வெளித்தோற்றத்தை வைத்து கற்பனையில் லயித்து கொண்டிருக்காதே. எல்லாம் எனக்கு தெரியும். காரணத்தை நீ தேடாதே.
உன்னுடைய கற்பனைகளும் எதிர்பார்ப்புகளும் கனவுகளும் தவறு என்று நான் சொல்லவில்லை. அவை உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும் என்றால் அதற்காகத்தான் உன்னை பொறுமையாக இரு என்று சொல்கிறேன். அதற்காகத்தான் நான் உன் விதி மற்றும் மாயையிடம் உனக்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன். உனது கனவுகளும் கற்பனையும் கலைந்து போகாமல் உண்மையான வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். சில எதிர்மறையான விஷயங்களும் இப்போது நடந்து கொண்டிருக்கலாம். சிலரின் உண்மையான முகங்கள் உனக்கு உணர்த்ததான் இவற்றையெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ தெரிந்து கொள். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே நான் கூற வருவதை உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்க நான் அனுமதிக்க மாட்டேன். இப்போது உன் மனதில் ஓடும் எண்ணங்கள், ஆசைகள் எல்லாமே பலிக்குமா பலிக்காதா, நடக்குமா நடக்காதா என குழம்பிக் கொண்டிருக்காதே. உன் வாழ்விற்கு எது நல்லதோ, எதிர்காலத்திற்கு எது மகிழ்ச்சி அளிக்குமோ அந்த விஷயத்தை நான் நடத்தி கொடுப்பேன். என் பிள்ளைக்கு எந்த ஒரு பாதகமான சூழ்நிலையும் நான் அனுமதிக்க மாட்டேன். எனவே உனக்கு எது வேண்டுமென்று என்னிடம் முறையிட்டு விட்டாயல்லவா? உனக்கு வேண்டியதை நான் தருகிறேன். உனக்கு தக்க சமயத்தில் அது கண்டிப்பாகவே வந்து சேரும். எதை பற்றியுமே நீ கவலைப்படாமல் இப்போது நீ செய்ய வேண்டியது நிம்மதியாக சாப்பிட்டுவிட்டு நிம்மதியாக உறக்கம் கொள். உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா எப்போதுமே உன் அருகிலேயே இருப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. தங்கமே, நிம்மதியாக உறக்கம் கொள். நாளைய விடியல் புது விடியலாக உனக்கு இருக்கும். நல்லது நடக்கும்.